Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக செயற்பாட்டாளர் செல்வி அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் En*counter அப்படின்றது கடந்த சில ஆண்டுகளாகவே தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அது இரண்டாயிரங்களுக்கு பிறகு வந்து செய்திகள்ல வந்து இந்த En*counter அப்படின்றது போற்றுதலுக்குரிய ஒரு ஹீரோய்க்கான விஷயமா, En*counter ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்ற மாதிரி வந்து பெயர்கள்லாம் பரவ ஆரம்பிக்குது. இப்போ armstrong அவர்கள் மரணத்திற்கு பிறகு காவல்துறை மீது கடுமையான விமர்சனங்கள். ஒரு இந்து முன்னணி நிர்வாகிக்கு, அர்ஜுன் சம்பத் மாதிரியான ஆட்களுக்கு எப்போதும் ஆயுதமேந்திய போலீஸ் காவலில் இருக்கிறாங்க. armstrong போன்ற தலைவர்களுக்கு அப்படியான பாதுகாப்பு ஏன் இல்லாமல் இருக்கின்ற கேள்விகள்ல தொடங்கி சட்டம் ஒழுங்கு வரைக்கும் கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது. அதை தொடர்ந்து இப்ப பார்த்தோம் அப்படின்னா அவர் வழக்குல அவரை முதல்ல க வெட்டிய thiruvengadam அப்படின்ற அந்த நபர் வந்து En*counter செய்யப்பட்டிருக்கிறார். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆயுதங்கள் பதுக்கி இருந்த இடத்துக்கு கூட்டு போய் அதை கைப்பற்ற போனோம், திருப்பி வர்ற வழியில வந்து இயற்கை உபாதைகளுக்காக ஒரு இடத்துல நிப்பாட்டணும், அங்கிருந்து அவர் தப்பிச்சு ஓடி போய் பதுக்கி வைத்திருந்த கள்ள துப்பாக்கி எடுத்து சுட பார்த்தாரு, அதனால இரண்டு பக்கத்துல இருந்து அவரை சுடுற மாதிரி ஆயிடுச்சு, அதனால அவர் மரணம் அடைந்தார் அப்படின்னு சொல்லி காவல்துறை தரப்புல இருந்து விளக்கம் கொடுக்கப்பட்டது. இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, காவல்துறை பொதுவாகவே இந்த En*counter வந்து ரெண்டா பேசுவாங்க. தமிழ்ல சொன்னா மோதல் படுகொலை, படுகொலைன்ற வார்த்தை தான் நான் மோதல் படுகொலை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அப்புறம் போலி மோதல் படுகொலை அப்படின்னு ஃபேக் En*counter அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
ஆனா நூறு சதவீதம் எல்லா என்கவுண்டருமே ஃபேக் En*counter தான். முதல்ல ஒரு விஷயம் என்னன்னா, இவ இவர்களால் En*counter செய்யப்பட்ட போராளிகளை தவிர மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாக அவங்களுக்கு வந்து ஒரு குற்ற வரலாற்றோட சம்மந்தப்பட்டவங்களா வந்து இருப்பாங்க. அவங்கள தான் இவங்க வந்து En*counter பண்றோன்ற பேர்ல படுகொலை வந்து செய் செய்கிறாங்க. இவங்க எல்லாருக்குமே தெரியும் இந்த போலீஸ் இருக்காங்க, இவங்களை விட்டு நம்ம தப்பிச்சு போக முடியாது, துப்பாக்கியை காட்டி மிரட்டினாலோ என்ன பண்ணாலும்னு அவங்களுக்கு நூறு சதவீதம் நல்லா வந்து தெரியும்.
ம்
அப்போ கட்டாயமா அவங்க அந்த முயற்சியை பண்ணியிருக்க மாட்டாங்கன்றதான் உண்மை. அது மட்டும் இல்லை, இந்த இயற்கை உபாதைக்காக நிறுத்தணுன்றதெல்லாம் மிகப்பெரிய பொய். இது வரைக்கும் நீங்க விசாரணைக்காக கோர்ட்டுக்கு கொண்டு வர்ற சாதாரண சிறை கைதிகளா இருக்கட்டும், இல்லை இது வரைக்கும் இந்த மாதிரி போன யாருக்குமே அவங்க பத்து மணி நேரம் பன்னிரெண்டு மணி நேரம் டிராவல் பண்ணா கூட எங்கேயுமே அவங்க நிறுத்த மாட்டாங்க. அந்த அந்த கொடுமை மிகப்பெரிய கொடுமைன்னு எல்லாருமே அதை குறித்து பேசிட்டே இருக்கிறாங்க. அப்போ இந்த இங்க இருந்து இந்த மாதபுரம் இந்த இந்த டிஸ்டன்ஸுக்குள்ள ஒரு இயற்கை உபாதைக்காக நிறுத்தணும், அங்க இந்த மாதிரி சம்பவம் நடந்துருச்சுன்னு இவங்க சொல்றதே சின்ன பிள்ளை கூட தமிழ்நாட்டுல சின்ன பிள்ளைங்க கூட நம்பாது.
நம்ம நக்கீரன் கோபால் வந்து தடா சட்டத்துல கைது செய்யப்பட்ட அந்த நாட்கள் குறித்து தன்னுடைய இதழில் எழுதும்போது அவர் யூரின் போகும்போது பத்து போலீஸ் கன்னோட சுத்தி நிப்பாங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார் ஒரு ஜேர்னலிஸ்டுக்கு. அப்போ ஒரு அக்யூஸ்டை இவ்வளவு ஈஸியா வந்து யூரின் போக அலோவ் பண்ணாங்கன்னு இவங்க சொல்றாங்க.
அதெல்லாம் அதுதான் இவங்க அதாவது இவங்க இவங்க வந்து ஒரு பொய்க்காக அதை மறைக்கிறதுக்கு சொல்ற விஷயங்கள் இருக்குல்ல, அது கூட அம்புலி மாமா கதையை விட மிக மோசமா இருக்கு. ஏன்னா இவங்க பல காலமா பல கதையை சொல்லி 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 இவங்களுக்கே போர் அடிச்சிச்சு போல, திருப்பி அதே கதையை வந்து ரிப்பீட் பண்ண விரும்பல அந்த காவல்துறை. அதனால அது மட்டும் இல்ல, பொதுமக்களை இவ்வளவு எளிதா ஏமாத்த முடியும்னு நம்புறாங்க பாத்தீங்களா.
ம்
இயற்கை உபாதைக்காக நிறுத்தணும், அதனால வந்து ஒரு தாக்குதலுக்கு பண்ணாரு, சுட்டு கொன்னோன்றதை இந்த பொது சமூகம் நம்புதுன்னு இந்த காவல்துறை நினைக்கிற அளவுக்கு பொது சமூகத்துக்கு இன்னமும் காவல்துறை மேல நம்பிக்கை இருக்குது. அதுதான் வந்து நமக்கு கேள்வியா இருக்குங்க.
ஆ ஆனா இன்னொரு பக்கம் வந்து பொது சமூகம் இது பொய்யினே தெரிஞ்சாலும் அவன் ஒரு கொலகாரன், அவனை போலீஸ் இப்படித்தான் சுடும், உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புறாங்க. மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் அதை பத்தி பேசணும்னா உங்க வீட்டுல யாரையாவது சுட்டா சும்மா இருப்பியா அப்படின்னு சொல்லி ஒரு பர்சனல் காரணத்தை கேட்டு வர்றது. இந்த மக்கள் வந்து பெரும்பான்மையான மக்கள் வந்து என்கவுண்டர்ன்றது ஓகே, இப்படி ஒண்ணு நடக்கணும், உடனடியா கொல்லணும், ஒருத்தன் வந்து ஒரு பொண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டான்னா உடனே அவனை வந்து அவனுடைய ஆணுறுப்பை துண்டிச்சிருங்க அல்லது சுட்டு கொன்றுங்க, அப்பதான் திருந்துவாங்கன்ற ஒரு பொது கோபம் ஒண்ணு இருக்கிறத பார்க்க முடியுது. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, பொது சமூகத்துக்கு பொதுவா இந்த கோபம் இருக்கிறது நியாயம்தான். ஏன்னா இங்க எந்த வந்து கடுமையான குற்றங்கள் நிகழ்த்துறவங்க கூட விசாரணைன்ற பேர்ல நீண்ட காலம் அதை நடத்துறது, ஒழுங்கா காவல்துறை அதை நடத்தாம மிகப்பெரிய குற்றவாளிகள் கூட சட்டத்துல இருந்து தப்பிச்சு போறதெல்லாம் இந்த பொது சமூகம் பார்த்துக்கிட்டே இருக்குது. அப்ப அதுக்கு என்ன வருதுன்னா, இது உடனடி நீதி கிடைக்குது உடனடியா.
ம்
அப்ப அவங்க மனசாட்சி வலிக்குதுல்ல. இப்போ நம்ம உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா, ஹைதராபாத் ஆந்திரால வந்து டோல்கேட் பக்கத்துல ஒரு பெண்ணை வந்து பாலியல் கூட்டு வன்புறவு செஞ்சு அந்த பிள்ளையை கொஞ்சம் தூரம் எடுத்துட்டு போய் எரிச்சு வந்து கொன்னுட்டாங்க. கொன்ன வழக்குல ஒரு நாலு பேர் மேல En*counter பண்ணப்போ நாடே வந்து அந்த என்கவுண்டரை வந்து வரவேற்றுச்சு, கொண்டாடுச்சு. நிர்பயா அவங்க அம்மா கூட, அவங்க ஏன்னா அவங்க மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளான ஒரு பெண்ணை இழந்த ஒரு அம்மா, அவங்க கூட இந்த என்கவுண்டரை வரவேற்று பேசினாங்க. ஆனா அதுக்கப்புறம் நடந்த விசாரணைகள், உச்சநீதிமன்றம் அதுக்காக ஒரு ஆணையம் அமைச்சது. அதுல நடந்த விசாரணையில என்ன தெரிய வந்துச்சுன்னா, இந்த நான்கு நபர்களுக்கும் நிகழ்த்தப்பட்ட அந்த குற்றத்துக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நாடே கொண்டாடின ஒரு En*counter. ஆனா என்ன நமக்கு வந்து இறுதியா தெரிஞ்ச உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு. அந்த En*counter நம்ம கொண்டாடணும், பாராட்டணும், பேசணும். அதே சமூகம் இந்த நாலு பேர் இல்லைன்ற கமிஷன் ரிப்போர்ட்டை எந்தாவது மீடியாவை வந்து விவா விவாதம் பண்ணாங்களா? இல்ல அது குறித்தான விசாரணைகள் என்ன நடந்தது? எதுவுமே நமக்கு இது வரைக்கும் தெரியாது. அப்போ நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, உடனடியாக ஒரு நீதி கிடைப்பது என்பது நல்லதுன்னு நினைக்கிற இந்த பொது சமூகத்துக்கு நம்ம என்ன சொல்ல வேண்டியது இருக்குன்னா, காவல்துறையால் நிகழ்த்தப்படுகிற இந்த En*counter என்பது சட்டத்தின் ஆட்சிக்கு எதிரானது.
ஒரு En*counter ஒன்று நடக்குது அப்படின்னா அதுல கொல்லப்படுறது, இப்போ thiruvengadam என்கிற ஒரு நபர் மட்டும் கொல்லப்படலை, அங்க ரெண்டு விஷயம் கொல்லப்பட்டிருக்கு.
ம்.
ஒண்ணு thiruvengadam என்கிறோடைய உயிர் பறிக்கப்பட்டிருக்கு, இன்னொன்னு சட்டத்தின் ஆட்சி அங்க கொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா சட்டத்தின் ஆட்சி, சட்டத்தின் மூலமாக தான் உண்மை என்ன, நடந்தது என்ன, உண்மை என்னன்னு தெரியணும்ல.
ம்.
உண்மை என்னன்னு மறைக்கிறதுக்காகவே நடத்தப்படுற படுகொலைகள் தான் இந்த படுகொலைகள் எல்லாமே. சமூகத்தினுடைய மனசாட்சியை திசை திருப்பி விட்டுட்டு காவல்துறையும் அரசும் தப்பிச்சுக்கிறதுக்காக தான் அது வந்து இது நடக்குது.
ம்.
நீதிமன்றமே இது போன்ற படுகொலைகளை கண்டிக்குது. ஜார்க்கண்ட் நீதிமன்றம் இதை வந்து அரசு ஆதரவு பயங்கரவாதம்னு ஒரு நீதிமன்றம் வந்து ஒண்ணு சொல்லுதுன்னா, நீதிமன்றம் அவ்வளவு எளிதாக காவல்துறை பத்தி நீதிமன்றத்துக்கு தெரியும். இங்க இருக்க சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதற்கும் அந்த சட்டத்தை நிர்வகிக்கிறதுக்குமான ஒரு பொறுப்புல இருக்க காவல்துறையை நீதிமன்றம் நீ இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுச்சுன்னா இது எவ்வளவு தவறான செயல் அப்படின்னு நீதிமன்றம் கருதுறதால தான் சொல்லுது. இதை நம்ம மக்கள்கிட்ட திரும்பி திரும்பி பேச வேண்டியது இருக்கு. ஏன்னா இங்க ஒவ்வொரு நீதியும் மிகவும் தாமதமா தான் கிடைக்குது, இல்லைன்னா கிடைக்கவே கிடைக்க மாட்டேங்குது நீதி.
ம். இல்ல, ஹைதராபாத்ல நடந்தது ஃபேக் En*counterஆ இருக்கலாம். உண்மையான ஒரு குற்றவாளி அப்படி En*counter பண்ணா என்ன தப்பு அப்படின்னு கேக்குறாங்க.
இல்ல, நமக்கு ரெண்டு விஷயம். அவர் உண்மையான குற்றவாளின்றத நம்ம சம்பந்தப்பட்ட இந்த விஷயத்துல அவர் அந்த அந்த குற்றவாளி குற்றம் இழைத்தாரா இல்லையான்றது நமக்கு தெரியாது. இது ஒண்ணு. இதுக்கப்புறம் இதுக்கு பின்னாடி உள்ள உண்மைகள் அவரோட சேர்ந்து புதைக்கப்படுதுல, திருவேங்கடத்தோட சேர்ந்து உண்மை பல உண்மைகள் புதைக்கப்பட்டுருச்சு இன்னைக்கு.
ம். ம்.
அப்ப அந்த உண்மைகள்லாம் எங்க யார் போய் பேசுறது, எங்க போய் நம்ம வந்து தேடி கண்டுபிடிக்கிறது?
ம்.
இப்ப இந்த ரெண்டு விஷயத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய காவல்துறை இதுக்கு பதில் சொல்லாம இன்னைக்கு armstrong போன்ற பெரிய தலைவர்கள் கொல்லப்பட்டதுனால அது தமிழகம் முழுக்க பெரிய விவாதத்தை கலப்புச்சு. இப்ப இந்த விவாதத்தை ரெண்டு மூணு விஷயம் அதுல இருக்கு, ஒண்ணு மட்டும் இல்ல. ஒண்ணு இந்த விவாதத்தை திசை திருப்புறதுக்காகவும், இல்ல நாங்க வந்து ரொம்ப சரியாதான் நடந்துக்கிறோம் அப்படின்னு காவல்துறை. ஏன்னா சட் எப்படி வந்து நீ வந்து நீங்க முதலே கூட கேட்டீங்க, armstrong போன்ற தலைவர்கள் ஏன் நீங்க பாதுகாப்பு வழங்கல, அப்போ ஒரு வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் உயிரெல்லாம் உங்களுக்கு மதிப்பு இல்லையா அப்படின்ற கேள்விகள்லாம் நம்ம அந்த அரசை நோக்கி வைக்கும் பொழுது அதை திசை திருப்புறதுக்காகவும் உண்மையை மறைப்பதற்காகவும் தான் இந்த En*counter நடத்தப்படுதுன்றத பேரலை போன்ற ஊடகங்கள் தான் மக்கள்கிட்ட வந்து எடுத்துட்டு போகணும்.
இல்ல, இன்னொரு பக்கம் அந்த குற்றவாளிக்கான மனித உரிமைகள் அப்படின்றது வந்து இன்னொரு கோணத்துல பேச வேண்டியது இருக்கு. ஒரு குற்றவாளிக்கு மனித உரிமை தேவையா? அவன் வந்து இன்னொரு மனிதனை கொண்டும் போதே அவன் வந்து மிருகம் ஆயிட்டான், அவனுக்கு மனித உரிமைன்னு ஏன் பேசுறீங்க? அவனுக்கு ஜெயில வச்சுக்கிட்டு எதுக்கு எங்க காசுல சோறு போட்டுட்டே இருக்கீங்க? அவங்களெல்லாம் கழுவுல ஏத்திட வேண்டியதானே, எதுக்காக அவங்கள உட்கார வச்சு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஜெயில வச்சு அதுக்கு ஒரு ஜெயில கட்டி அதுக்கு ஒரு சூப்பர்வைசர் போட்டு இவ்வளவு பாதுகாப்பு அவனுக்கு? அவன் குற்றம் செஞ்சவன், அவன் மிருகம், அவனை கொல்லதான் செய்யணும், அவனுக்கு மனித உரிமைகள் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு பார்வை வருது.
அதாவது வாலி ஒரு பாட்டுல ஒரு வரி சொல்லியிருப்பாரு, எந்த குழந்தையும் இந்த மண்ணில் பிறக்கையில் நல்ல குழந்தை தான், அது வளர்ப்புலதான் அதனோட அது மொத்த பொறுப்பையும் அம்மா கிட்ட விட்டுருப்பாரு. நம்ம சமூகத்தை பார்க்கணும். ஒரு குற்றம் என்பது இங்க ஒரு குற்ற செயலில் ஈடுபடுவர் அந்த குற்றவாளி என்பவர் வந்து ஒரு தனி மனித பொறுப்பாக மட்டுமே நம்ம மீண்டும் மீண்டும் பார்க்கறது இருக்குல்ல. இப்போ thiruvengadam அப்படின்றவருக்கு பின்னாடி நிறைய குற்ற வழக்குகள் இருக்கு, பின்னணி இருக்கு.
இருக்கு.
நம்ம உள்ள தோண்டி தோண்டி பார்த்தோம்னா அதுக்கு காரணங்களாக நியாயம் இருக்கா இல்லையான்றது வேற. ஆனா அது காரணங்கள் வந்து நூறு காரணங்கள் இருக்கு. அந்த காரணத்துக்குள்ள ஆராய்ஞ்சிங்கன்னா இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதி அதுல சம்பந்தப்பட்டவராக இருக்கிறார். இங்க இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பண முதலாளி வந்து அதுக்கு சம்பந்தப்பட்டவர். அப்போ நூறு பேர் அதுக்கு சம்பந்தப்பட்டவரா இருக்காங்க. thiruvengadam என்ற ஒற்றை நபர் மட்டுமே ஒரு குற்றத்திற்கு காரணமாவராக இல்லாம இருக்கிறாங்க. இங்க என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் குற்றம் நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பண தேவைக்காக குற்றம் நடக்குது. பண தேவைன்னா ஆரம்ப காலகட்டத்திலேயே வந்து ஒரு ஆடம்பர வாழ்க்கைக்கான ஒரு பண தேவைக்காக கூட வந்து குற்றங்கள் நடத்தப்படுறதில்லை. ஒரு உணவு தேவைக்காக ஒரு இங்க ஒரு குற்றம் நடந்து திருடி சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போனவங்கெல்லாம் அங்க வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளி பேரு, அங்க சீர் உண்மையிலேயே சீர்திருத்த பள்ளியாக அது செயல்பட்டிருந்தால் அவர் வெளில வரும்போது நல்ல மனுஷனா வந்திருப்பாங்க. ஆனா அது இன்னும் மிகப்பெரிய குற்றவாளியா தான் அங்கேருந்து வந்து வெளியே கொண்டு வருது. அப்போ நீங்க ஒவ்வொரு குற்றவாளிக்கு பின்னாடியும் மிகப்பெரிய ஒரு சமூக காரணம் இங்க இருக்குது அப்படின்றதான் சமூக ஆர்வலர்கள் சொல்றாங்க, மனித உரிமையாளர்கள் ஆர்வலர்கள் அதை பத்தி நிறைய ஆய்வுகள் முன் வச்சிருக்கிறாங்க, சட்ட வல்லுநர்களும் அதான் சொல்றாங்க. அதனாலதான் நம்ம வந்து நீதிமன்றம் வச்சிருக்கிறோம். நிறைய நாடுகள்ல மரண தண்டனையே ஒழிச்சிட்டாங்க. ஏன் மரண தண்டனை ஒழிச்சாங்க? நீ ஒருத்தர் வந்து அஞ்சு கொலை பண்ணியிருந்தாலும் அவனுக்கு வந்து மரணம் என்பதை தண்டனையாக கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சட்டப்படியாக இருக்குது. இந்தியால கூட நீதிபதி கிருஷ்ணய்யர் அவர் சொல்றாரு, ஒரு ஒரு குற்றத்திற்கு பின்னாடியும் மிகப்பெரிய சமூக காரணங்கள் இருக்குது, அதனால மரணத்தை தண்டனையாக கொடுக்கறத இந்தியா கைவிட்டுறணும். இந்தியா கூட என்ன இருக்குன்னா அரிதினும் அரிதான வழக்குகள் தான் மரண தண்டனை வழங்கணும்னு. அப்போ சட்டமே மரணத்தை தண்டனையாக வழங்கக்கூடாது அப்படின்ற ஒரு மனித உரிமை பார்வையோட நம்ம சட்டம் இருக்கும் பொழுது இந்த காவலர்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கறது வந்து முதல்ல வந்து மனித உரிமைக்கு எதிரானது. ரெண்டாவது, இங்க இருக்கக்கூடிய காவல்துறை தனக்கு தேவையானப்போ ரவுடிகளை வளர்த்து விடுவதோ, தனக்கு தேவையில்லாதப்போ அந்த ரவுடிகளை கொல்லுவதும் நடந்துகிட்டே இருக்குது.
ம். அமெரிக்கா பாலஸ்தீன்ல என்ன பண்ணுதோ அதை வட chennai யில போலீஸ் பண்ணும்.
கட்டாயமா பண்றாங்க. நம்ம நிறைய இடங்கள்ல நம்மளால பார்க்க முடியுது. ரெண்டு குழுவை ரவுடி கும்பலை இவங்க தான் வந்து வளர்த்து விட்டுக்கிட்டே இருப்பாங்க.
இல்ல, இதெல்லாம் நம்ம சினிமால பாக்குறோம்.
ஏன்னா
ஆனா ரியாலிட்டியில அப்படியான விஷயங்களை வந்து மக்கள் ஹேசியமா பேசுறதை கேட்க முடிஞ்சாலும் கூட ஆதாரமா அப்படி ஏதாவது நடந்திருக்கா?
இல்ல நிறைய வழக்குகள்ல ஆதாரங்கள் இருக்கு. ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இங்க வள நூறு என்கவுண்டர்ஸுமே ஃபேக் என்கவுண்டர்ஸ்ன்றது நீதிமன்றத்துக்கு போய் வந்து நிரூபணமாக்கப்பட்டிருக்கு. இன்னும் நம்ம எடுத்துக்கிட்டு பார்த்தோம்னா இப்போ வந்து பிரதீப் சர்மா அப்படின்ற மும்பையில வந்து ஒரு காவல்துறை அதிகாரிக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. எதுக்கு அவருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஃபேக் En*counter பண்ணியிருக்கிறாரு. போலி மோதல்ல அவர் வந்து நிறைய பேரை, போலி மோதல்ல ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, கிட்டத்தட்ட வந்து நூத்தி எழுபத்தி ரெண்டு நபர்களுக்கு மேல அவர் வந்து படுகொலை செய்திருக்கிறார். காவல்துறை அதிகாரியாக இருந்துட்டு படுகொலை செய்திருக்கிறார். அவருக்கு இடையில வந்து ஒரு படுகொலை செய்த காரணத்துக்காக அது ஃபேக் En*counter ப்ரூவ் ப்ரூவ் பண்ணப்பட்டு வேலை விட்டு போயிருக்கிறாரு. இதுக்கிடையில மூவாயிரம் கோடி வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கிறதுக்காக அவரை வந்து காவல்துறை வந்து வேலையை விட்டு நீக்கியிருக்காங்க. அந்த மூவாயிரம் கோடி சொத்து வந்து அவருக்கு எங்க இருந்து வந்தது?
ஆமா.
ஆனா அவர் அவர் எத்தனை பேரை வந்து அவர் ஹீரோவா மக்களால பார்க்கப்படுறாரு. எதுக்காக? ரவுடிங்க எல்லாம் குட்டு சுட்டு கொண்டுட்டாரு, சோட்டாராஜன் கும்பலா பிடிச்சிருக்காரு, சோட்டாராஜனுடைய உதவியாளர்கள் லக்ஷ்மண் பையாவை சுட்டு கொண்டது ஃபேக் En*counter தான் அவர் மேல போடப்பட்ட வழக்கு.
ஆ ஆ
அப்ப அந்த அதை வந்து சுட்டு கொண்டுட்டாருன்னு மக்கள் வந்து அவரை வந்து வாழ்த்துறாங்க. ஆனா இந்த மூ ஒரு காவல்துறை அதிகாரி மூவாயிரம் கோடி வருமானத்திற்கு அதிகமாக சொத்தை எப்படி சேர்த்திருக்க முடியும்? ஒரு கும்பலுக்கு ஆதரவாக இன்னொரு கும்பலை போட்டு தள்ளுறது, இந்த கும்பலுக்கு ஆதரவாக இந்த கும்பலை போட்டு தள்ளுறதுன்ற கிட்டத்தட்ட வந்து காவல்துறை ரவுடி அவர். காவல்துறையே முக்காவாசி வந்து ரவுடி ரவுடிசமா தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அவர் காவல்துறை உயர்ந்தே அவ்வளவுதான் இருந்திருக்கிறாரு.
அவரு யூனிஃபார்ம் போட்ட சோட்டா ராஜனா வாழ்ந்திருக்கிறாரு.
அப்போ இதை நம்ம எப்படி பாக்குறது? அவர் இதை வந்து பொதுமக்கள் இதை நோக்கி தங்களுடைய கேள்விகளை வந்து வைக்கணும்.
ம்.
நீ ஒண்ணுமே இல்லைங்க, சாதாரணமாக சின்ன ஒரு வழக்குக்காக இல்லை ஏதோ ஒரு நீங்க எஃப்ஐஆர் கொடுக்கறதுக்காக காவல் நிலையத்தை அணுகி பார்த்தோம்னா தெரியும், இந்த காவலர்கள்லாம் எவ்வளவு வந்து வன்மமா பொதுமக்கள் மேல இருக்காங்க, பொதுமக்களை மதிக்கிறதே இல்லை, எவ்வளவு அதிகாரத்துவத்தோட நடந்துட்டு இருக்காங்கன்றத எந்த மக்கள் இதை ஆதரிக்கிறார்களோ, இந்த En*counter சரிதான், இவங்களுக்கு வந்து நம்ம காசுல வந்து சிறையில வச்சு சோறு போட முடியாது, இந்த காக்கா காக்கா படத்துல வந்து ஒரு தோட்டால இந்த வேலை முடிக்கணும், இவங்களுக்காக நம்ம வரிப்பணத்தை செலவழிக்க முடியாதுன்னு ஆஹ் அந்த கேரக்டர் பேர் எனக்கு ஞாபகம் போச்சு, அதனால நடித்த அவர் பேரை சொல்றேன், சூர்யா நடித்த ஒரு படத்துல சொல்றதை நம்புகிறவர்கள் இன்னைக்கு போட்டும் ஒரு காவல் நிலையத்துக்கு போய், ஐயா என் பணத்தை ஒரு ஐநூறு ரூபாய் அடிச்சுட்டான், என் மொபைலை திருடிட்டாங்க, எங்க வீட்டுல இப்படி ஒரு தாக்குதல் நடந்துருச்சுன்னு சொல்லி பார்க்கட்டும், அந்த காவல் அந்த நீ அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல அவங்கள உட்காருங்க அப்படின்னு ஒரு மரியாதை நடத்திட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இவங்க வந்து இந்த En*counter நியாயம்னு பேசட்டும்.
நான் ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். மதுரையில சைபர் கிரைம் அலுவலகத்துல ஒரு ப ஆன்லைன் பணப்பரிவர்த்தனை மோசடி புகார் கொடுக்கறதுக்காக போனேன். கஸ்டமர் கேர்ன்ற பேர்ல நடந்த மோசடி. அந்த காவல் அதிகாரி என்கிட்ட கேட்டது, உனக்கெல்லாம் மண்டையில அறிவு இருக்கா, வேற என்னடா இருக்கு, ஞாயிற்றுக்கிழமை வேணா கஸ்டமர் கேரை ஓப்பன் பண்ணி வச்சிருப்பானாடா அப்படின்னு கேட்டுட்டு கம்ப்ளைண்டே வாங்காம திருப்பி அனுப்பி விட்டுட்டாரு. இதுதான் நிலவரம்.
இதான் இதுதான் யதார்த்தம். நம்ம வந்து நிறைய வந்து திரைப்படங்களை பாக்குறது. இன்னொன்னு உண்மையிலேயே எல்லா மக்களுக்கும் மனசாட்சி இருக்குது. அந்த மனசாட்சிக்கு இவங்க பதில் சொல்ல வேண்டியது இருக்குல்ல, அந்த அந்த பதிலை வந்து எளிதாக En*counter வந்து இவங்களுக்கு வந்து நிறைவேற்றுது.
ம்
அதனால இவங்க வந்து அதுல அமைதி அடைஞ்சிடறாங்க. ஆனா ஒவ்வொரு En*counter என்பது இன்னும் பல கொலைகளுக்கு காரணமாக இருக்கிறது. இந்த காவல்துறையுடைய அதிகார துஷ்பிரயோகத்தை, ஆஹ் ஏன்னா ஒரு நீங்க என்கவுண்டரே நீங்க பண்ணாலும் அது வந்து மர்டர் அப்படின்ற வழக்கின் கீழே தான் அந்த வழக்கு வந்து பதிவு பதிவு பண்ணப்படும். ஏன்னா அவர் கொலை செஞ்சிருக்கிறார், அதுக்கப்புறம் வந்து அந்த காவல் நிரூ நிரூபிக்கணும், ஆமா என்னை வந்து நான் வந்து உயிர் தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்டேன் அதனாலதான் நான் கொன்னேன் அப்படின்றத அவங்க அவங்க நிரூபிச்சுக்குவாங்க.
ம்
ஏன்னா அவங்க தானே, அவங்க கிட்டதான் எல்லாமே இருக்கு. ஆனா பல வழக்குகள், நான் முன்னாடி சொன்ன மாதிரி பல வழக்குகள்ல கடைசி முடிவுல என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இல்ல இல்ல இது எல்லாமே வந்து போலி மோதல் படுகொலைகள் தான், ஃபேக் En*counter தான் அப்படின்னு.
ம்.
இப்போ ஃபேக் En*counterன்னு தெரிவிச்சதுக்கு அப்புறம் இழந்து விட்ட இந்தியால வந்து மூணு நாளைக்கு ஒரு En*counter நடக்கிறதா வந்து நமக்கு வந்து அதாவது பதிவு பண்ணப்பட்ட அதையும் நம்மளால நோட் பண்ணி வச்சுக்கணும். இதுல கணக்கில் வராத படுகொலைகள்லாம் எத்தனையோ இருக்குது. காவல்துறை, ஏன்னா அவங்கெல்லாம் காணாமல் அடிக்கப்பட்டவர்களாக இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்தியால காணாமல் அடிக்கப்பட்ட வந்து பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள், முதியவர்கள்லாம் காணாமல் அடிக்கப்பட்டிருக்காங்க. காவல் நிலையத்துக்கு புகார் கொடுக்க போயிருப்பாங்க, வீட்டுக்கு வந்திருக்க மாட்டாங்க. தெரியலங்க, வந்தாங்க, புகார் கொடுத்தாங்க, போயிட்டாங்க. எங்கங்க ஆஹ் எங்கங்க சிசிடிவி அப்போ மட்டும் வேலையே செய்யாது.
ஜெய்பீம் படத்துல பார்த்த மாதிரி.
அது எப்படி அப்போ மட்டும் எல்லா காவல் நிலையங்களும் சொல்லி வச்ச மாதிரி இந்த மாதிரி நிலை நேரங்கள்ல கா சிசிடிவி வேலை செய்யாது. இப்போ காணாமல் அடிக்கப்பட்டவர்கள் எவ்வளோ பேர் புள்ளி விவரமாக பதிவு பண்ணப்பட்டதே இந்தியால மூணு நாளைக்கு ஒரு En*counter நடக்குதுன்னா இதுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்துக்கு மேல ஃபேக், அதாவது அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்காங்க.
ம்.
அப்பாவிகளும் இதுல உள்ள இருக்காங்க, அதாவது ரவுடிகள் மட்டும் இல்ல, அப்பாவிகளும் கொல்லப்பட்டிருக்காங்க. அப்படின்றப்போ இதை எப்படி நம்ம வந்து ஆதரிக்க முடியும்?
ம்.
நம்ம ஒண்ணும் வந்து thiruvengadam போன்ற நபர்களையோ இல்லை இதுக்கு முன்னாடி இவர்களால் En*counter செய்யப்பட்டு கொல்லப்பட்ட இந்த சமூக விரோதிகளையும் உடனடியாக விடுதலை செஞ்சிருங்க, அவங்க நல்லவங்க, அவங்கள சிறையில போடாதீங்கன்னா நம்ம ஒருபோதும் சொல்றோம். எந்த மனித உரிமை ஆர்வலரும் இல்ல இல்ல அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னா சிறைய நாட்டுல இருக்கக்கூடாதுலாம் நாங்க போராடுறோம். நம்ம என்ன போராடுறோம்? சட்டப்படி அவர்கள் மேல் வழக்கு தொடுங்க, நீதிமன்றத்துல வழக்கு நடக்கட்டும், குற்றம் சாட்டப்பட்டவர் தன் பக்கத்தில் நியாயம் இருக்கும் பொழுது அதை வந்து அவர் வந்து நிரூபிக்கட்டும், காவல்துறை இல்ல இல்ல இவர் தான் குற்றம் செஞ்சவர் நிரூபிக்கட்டும், அதற்கு என்ன சட்டப்படியா என்ன தண்டனையோ அந்த தண்டனையை கொடுங்கன்னு தான் நம்ம சொல்றோமே ஒழிய காவல்துறைக்கு எந்த அதிகாரமும் கிடையாது யாரையும் எதுக்காகவும் எப்பவும் சுட்டு கொல்றதுக்கு அப்படின்றத நம்ம வந்து மக்கள்கிட்ட திரும்பி திரும்பி பேச வேண்டியது இருக்குது.
ம்.
மிக முக்கியமா அதை திருப்பி சொல்றேன், அதாவது கொல்லப்பட்டவர்கள் ரெண்டு விஷயமா நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஒண்ணு, அப்பாவிகள், குற்றம் இழைக்காதவர்கள், குற்றத்திற்கு இதற்கும் சம்பந்தமே இல்லாதவங்க எல்லாம் வந்து கொல்லப்பட்ட விஷயத்த நம்ம வந்து பாக்குறோம். இப்போ கேரளால பாத்தீங்கன்னா தோழர் வர்கீஸ் என்பவர் மக்களுக்கான ஒரு போராளி, அவரை வந்து சுட்டு கொன்றுறாங்க.
ம்.
அதை வந்து En*counterன்ற பேர்ல வந்து வழக்கு முடிச்சு வைக்கப்படுது. எண்பத்தி மூணு வயதானதுக்கு அப்புறம் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த En*counter செய்த ராமச்சந்திர நாயர் என்ற ஒரு காவல் அதிகாரி அவரால் மனசாட்சியினுடைய உறுத்தல் தாங்க முடியாம பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு, இல்ல அது வந்து ஒரு போலி, நாங்க படுகொலை தான் செஞ்சோம், நேருக்கு நேரா நிக்க வச்சு ஆஹ் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா வர் தோழர் வர்கீஷ் அவருக்கும் இவருக்கும் இடைப்பட்ட தூரமே என்னன்னா அந்த துப்பாக்கியோட தூரம் தான்றாரு. அவ்வளவு அப்படி வச்சு நான் கொன்னேன், என்னைய கொல்ல சொல்லி உத்தரவிட்டவர் எனக்கு மேலிருந்த அதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட எண்பத்தி மூணு வயதுல வந்து அவர் ஒரு பத்திரிகையாளர்கிட்ட வந்து நிக்கிறாரு. அந்த வழக்கு நாற்பது வருடங்கள் கழித்து அந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு ஆமா அது பொய்யாதான் கொல்லப்பட்டதுன்னு சொல்றாங்க. இப்ப இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கும் பொழுது நமக்கு என்ன என்ன தெரிய வருதுன்னா, கொலை குற்ற அதாவது இந்த படுகொலை செய்கின்ற இந்த காவல்துறை யாருமே நியாயத்தை காப்பாற்றுவதற்காகவோ நீதியை காப்பாற்றுவதற்காகவோ இல்ல தன் மீது நடந்த தாக்குதலை தடுப்பதற்காகவோ கொல்லல. ஒண்ணு போராளிகளை, மக்கள் போராளிகள் இவங்க மக்கள்கிட்ட வந்து போராடி அஹ் இந்த காவல்துறையினுடைய குற்றத்தை அம்பலப்படுத்திடுவாங்க, இந்த அரசு செய்த தவறுகளை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போயிருவாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக கொல்றாங்க.
ம் ம்
இல்லைன்னா ஒரு கும்பல்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு கொல்றாங்க, இல்லைன்னா உண்மையை மூடி மறைக்கிறதுக்காக கொல்றாங்க. வெளியே ஒருபோதும் நீதியை நிலைநாட்ட தன்னை தற்காத்து கொள்ள கொல்லவே இல்லை.
ம்
இதுதான் நூறு சதவீதம் இதுதான் இதுவரைக்கும் நடந்த என்கவுண்டருடைய வழக்கு பேசுது. நான் பேசல, மனித உரிமை ஆர்வலர்கள் மட்டும் பேசல, நீதிமன்றத்துல இது நிலைநாட்டப்பட்டிருக்கு. நீதிபதிகள் கூப்பிட்டு ஒவ்வொரு முறையும் கண்டனம் செய்யறாங்க. நீங்க வந்து இனிமே இப்படி நடந்துக்கிட்டீங்கன்னா உங்க உங்களை வந்து நாங்க வந்து தூக்குல போட நேருன்ற அளவுக்கு ஒரு நீதிபதி சத்தமா சொல்ற அளவுக்காக தான் இது வரைக்கும் வந்து En*counter நடந்திருக்கு.
தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னாடி இப்படி En*counter செய்த போலீஸ் அதிகாரிகளுக்கு என்ன நிலை ஏற்பட்டிருக்கிறது? அந்த வழக்குகள் இந்த மாதிரி விசாரிக்கப்பட்டிருக்கிறதா? ஏன்னா En*counter பண்ணி இது பண்றாங்கன்னா அது காலம் முழுக்க நிரூபிக்கப்படாமல் இழுத்தடித்து கொண்டே இருக்கு வழக்கு. அப்ப அவங்க ரிட்டையர்மெண்ட் இதெல்லாம் அரசாங்கம் எப்படி ஹேண்டில் பண்ணுது? இதுக்கு முன்னுதாரணங்கள் இருக்கா?
இங்க வந்து மோசமா இந்த En*counter ஆரம்பிச்சு வச்சதே யாருன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் தேவாரம் தான். ஆஹ் அவர் இன்ன வரைக்கும் வந்து மிகப்பெரிய அளவுல ஹீரோவாக காவல்துறையினராலும் மக்களாலும் கொண்டாடப்படுற அவர் தான். அதுவும் மக்கள் போராளிகளை கொல்வதுதான் அவருடைய முதல் என்கவுண்டராகவே அந்த வேலை ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் இந்த En*counter நீங்க சொன்னீங்க இல்லையா, En*counter ஸ்பெஷலிஸ்ட் என்று சொல்லக்கூடிய தேவாரம், விஜயகுமார், சைலேந்திரபாபு, வெள்ளைத்துறை இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா En*counter ஸ்பெஷலிஸ்டுகள். இதுல மிக முக்கியமா நம்ம வந்து வெள்ளைத்துறை அவங்கள தான் பார்க்கணும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிரியரா பணியில இருந்துட்டு அதுக்கப்புறம் தேவாரத்தை பார்த்து தான் நான் வந்து காவல் அதிக காவல்துறைக்கு நான் வந்தேன்னு சொல்லக்கூடிய அப்ப அவர் எப்படி இருப்பார், ஒரு அந்த அளவுக்கான ஒரு கொடூரமான அவர் தான். நீதிமன்றம் என்ன வழிகாட்டுதல் சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த En*counter செய்யறவங்களுக்கு நீங்க வீர விருதுகள் வழங்குவது கூட அது உண்மையிலேயே En*counter தான். தன்னை தற்காத்து கொள்வதற்கு மிக மோசமான ஒரு சமூக விரோதியை சுட்டு கொன்னாருன்றத நிரூபிக்கப்படுற வரைக்கும் விருதுகள் வழங்கக்கூடாது, மற்றபடி எந்த இடத்துலையும் பதவி உயர்வு வழங்கக்கூடாதுன்றதான் நீதிபதி வழிகாட்டுதல் சொல்லு நீதிமன்றம்.
ம்
ஆனா இவ இந்த வெள்ளைத்துறைக்கு பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்துல அவர் செய்த அந்த படுகொலைக்கு, போலி மோதல் படுகொலைக்கு இரட்டை பதவி உயர்வு வந்து அவருக்கு வந்து வழங்கப்பட்ட ஒரு சூழல் வந்து நம்ம பார்த்தோம். ஆனா அவர் ஓய்வு பெற அன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் மேல காவல்துறையினர் குற்றம் சாட்டி அவர் என்ன பண்றாங்கன்னா சஸ்பெண்ட் பண்றாங்க. ஆனா வரலா இந்த சொல்லுவாங்கல்ல, உலக வரலாற்றிலேயே முதல் முறையாக அப்படிலாம் நம்ம சொல்லலாம். சஸ்பெண்ட் பண்ண அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே அவர் மீதான சஸ்பென்ஷன் ரிவோக் ஆகுது. இது எப்படி நடந்தது? இதெல்லாம் இது வரைக்கும் வந்து யோசிச்சு பாருங்க. ஒரு சின்ன ஒரு தவறு செய்தவருக்காக பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் தன்னோட சஸ்பென்ஷனை நீக்குவதற்காக போராடிட்டு இருக்க இந்த பொது சமூகம் வெள்ளைத்துறை மீது இதை இதை வந்து கேள்வி கேட்கணும். இதை நம்ம திருப்பி திருப்பி சொல்றோம். நீங்க வந்து இந்த காவல்துறை என்பது கட்டுக்கடங்காத அதிகாரத்தை தன் கைகளிலே எடுத்துக்கணும். அது கட்டுக்கடங்காத அதிகாரம்லாம் இல்லை. நம்ம அரசியலமைப்பு சட்டம் அப்படியெல்லாம் அவங்களுக்கு கட்டுக்கடங்காத அதிகாரத்தெல்லாம் வழங்கலை. கிடைச்சிரு கொடுத்திருக்கின்ற அந்த அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய அளவுல லாக்அப் டெத் நடக்குதுன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? சாத்தாங்குளத்துல இரட்டை அப்பாவும் பையனும் வந்து உள்ளுக்குள்ள வந்து கொல்லப்பட்டாங்க. இது போன்ற பல்வேறு சம்பவங்கள் நமக்கு வந்து இது வரைக்கும் என்ன காமிச்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காவல்துறை எப்ப வந்து அவங்க வந்து அந்த காக்கி உடைய போடுறாங்களோ, எப்படி வந்து ஒரு பக்கம் சினிமா வந்து காவல்துறை அதிகாரம் நல்லவங்கன்னு காமிச்சிருக்கிறோம், எதிலெல்லாம் வந்து வில்லன்கள் காவல்துறை அதிகாரியாக இருக்கும் பொழுது எப்படி அவங்களுக்கு இதையெல்லாம் இந்த சினிமா காமிக்குதோ அதுதான் உண்மையான காவல்துறையோட பிம்பம். அவங்க காக்கி சட்டை போடும் பொழுதே இதயம் என்றதை தூக்கி வச்சுட்டு தான் வந்திருக்காங்கன்ற உண்மையை நேரடியா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நேரடியாக இன்னைக்கு கிளம்பி போய் ஒரு பத்து பேர் போய் பத்து காவல் நிலையத்துல புகார் அளிச்சுட்டு மட்டும் வரட்டும், அவங்களுக்கு உண்மையான நீதி அதுல கிடைச்சிருச்சு அப்படின்னா உண்மையிலேயே அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த என்கவுண்டர்ஸை ஆதரிக்கலாம்.
ம் இதுல காவல்துறை அதிகாரிகள் வந்து அழைச்சிட்டு போகும்போது எந்த கண்காணிப்பும் இல்லாம போறாங்க. குறைந்தபட்சம் அந்த அதிகாரிகளுடைய உடையிலேயே கூட ஒரு சிசிடிவி கேமராவோ அல்லது அந்த காவல்துறை வாகனத்துல ஒரு கேமராவோ கூட இருக்க மாட்டேங்குது. காவல் நிலையங்கள்ல இருக்கக்கூடிய வருஷத்துக்கு ஒருக்க எடுத்து தொடச்சி வைக்கிற துப்பாக்கி வேலை செய்யுது. ஆனா அன்றாடம் பயன்பாட்டுல இருக்கிற சிசிடிவி திடீர்னு வேலை செய்யாம போயிருது. இந்த கண்காணிப்பு முறை அல்லது காவல்துறைக்கு ஒரு கண்காணிப்பு அப்படின்றத எப்படி பார்க்கணும்?
இல்ல, கட்டாயமா காவல்துறைக்கு என்பது வந்து ஒரு கண்கா கண்காணிப்பு இருந்துகிட்டே இருக்கணும். முக்கியமா நீங்க சொல்ற மாதிரி இப்போ இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியில இந்த சிசிடிவி கேமரா போன்ற நம்ம க்ளோஸ் சர்க்கியூட் வாட்ச் வந்து நடந்துகிட்டே இருக்கணும். இன்னொன்னு, நம்ம திலகவதி அவர்கள் வந்து ஐபிஎஸ்ஸா இருக்கும் பொழுது அவங்க அவர் கீழே இருந்த ஒரு எஸ்பி வந்து ஒரு முறை எங்க கூட பேசும்போது சொன்னாரு, ஒவ்வொரு முறையும் புதிதாக ஒரு சட்டங்கள் வரும் பொழுதும் எங் என்கிட்ட பேசும்போது மிக முக்கியமா அவர் சொன்னது என்னன்னா, பெண்கள் உரிமை சம்பந்தமாக, பெண்கள் பாதுகாப்பு சம்பந்தமாக ஏதாவது சிறப்பான சட்டங்கள் வரும்போது உடனடியாக அவங்க வந்து அந்த சட்டத்தினுடைய தேவை என்ன, அவசியம் என்ன அப்படின்றத மிக சிறப்பாக ஒரு வகுப்பு நடத்துவாங்க. அதுல இருந்து நாங்க அதை வந்து தெரிஞ்சிட்டு இருந்தோம். ஆனா அது அதுக்கப்புறம் அது போன்ற விஷயங்கள் நடக்கிறதே இல்லை. ஏன்னா நாங்க போய் கேட்குறோம், ஏன் இப்படிலாம் பெண்களுக்கான ஆறு மணிக்கு மேல பெண்களை காவல் மன்றத்துல வைக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க, ஒரு பெண்ணை வந்து கைது செஞ்சுட்டு வரும்போது இந்த சட்ட வழிமுறைகள்லாம் இருக்குது, ஆனா ஒருபோதும் அதை ஒரு காவலரும் பின்பற்றலையேன்னு அவர்கிட்ட நாங்க வந்து பேச வரும்போது அவர் சொல்றாங்க, அப்போ நீங்க காவல்துறை அதிகாரிகளுக்கு மனித உரிமை ஆர்வலர்களாக இல்ல அரசே இதுக்காக ஒரு தனியான ஒரு எப்படி வந்து அவங்களுக்கு பயிற்சி கொடுக்குறீங்களா, துப்பாக்கி சுடுறதுக்கு ஒரு பயிற்சி கொடுக்குறோம், ஓடி போய் அடிக்கிறதுக்கு பயிற்சி கொடுக்குறோம், பிடிக்கிறதுக்கு பயிற்சி கொடுக்குற மாதிரி உண்மையிலேயே மனித உரிமைனா என்ன, நம்ம அரசியலமைப்பு சட்டம் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கான உரிமைகளா என்னென்ன சொல்லுது, குற்றவாளிகளுக்காகவே இங்க உரிமைகள் இருக்கு.
ம்
நீங்க இவ்வளவு அதனாலதானே நம்ம சொல்றோம் சிறைச்சாலையில கூட நம்ம வந்து இன்னைக்கு சீர்திருத்தம் வேணும்னு கேட்கிறோம்.
ம்
குற்றம் சாட்டப்பட்ட தண்டனை அணித்து அனுபவிக்கூட அவங்களும் மனிதர்கள் தானே, அவங்களுக்கு உரிமை இருக்கு.
ஆமா,
அந்த உரிமைகள் என்ன அப்படின்றத தொடர்ந்து இவர்களுக்கு வந்து அதுக்கான கல்வி அளிக்கணும். இதை மீற மீறுபவர்கள் மேல சட்டப்படியான நடவடிக்கையை கடுமையாக எடுக்கணும். இதை மீறுகின்ற காவலர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கையை நீங்க கடுமையாக எடுக்கிறதும் பயிற்சியும் ரெண்டுமே வேணும். நம்ம எப்பயுமே வந்து ஒன்றை மட்டுமே சொல்லலை. ஏன்னா சட்டப்படியான நடவடிக்கைகள், கடுமையான தண்டனைகள் மட்டுமே ஒரு மனிதரை மாற்றாது. அப்படின்னா வந்து என்னைக்கோ வந்து இங்க இருக்கிற பல்வேறு சமூக குற்றங்கள் வந்து நிறுத்தப்பட்டிருக்கணும். நிறுத்தப்படலையே. எத்தனையோ ஆயுள் தண்டனை கொடுத்துருக்குறோம் குற்றவாளிகளுக்கு, கடுங்காவல் தண்டனை கொடுத்துருக்காங்க, பதினாலு தண்டனை கொடுத்துருக்காங்க. எந்த தண்டனைகளுமே உடனடியாக ஒரு சமூக மாற்றத்தை கொண்டு வரல. அப்ப இவர்களுக்கு தொடர்ந்து மனித உரிமைனா என்ன, மனிதர்கள்லாம் யாரு, எதற்காக இந்த சட்டம் வந்து இருக்குது, குற்றவாளிகளுக்கான ஏன் உரிமை நம்ம கொடுத்துருக்கோன்ற போன்ற பயிற்சிகளும் கொடுக்கணும். சட்டப்படியான நடவடிக்கையும் காவல்துறை மேல கடுமையாக இருக்கும் பொழுது மட்டும்தான் இதை வந்து நம்ம வந்து குறைக்க முடியும்.
ரைட். என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.